பாருவை கமருதீன் கண்டிப்பாக கல்யாணம் பண்ண போகிறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனோட கெரியரை ஒரு வருஷம் பார்க்கணுன்னு விரும்புகிறான். அது மட்டும் இல்லாமல் பாருவோட சேர்ந்து உலகம் ஃபுல்லாக சுத்த போகிறாங்களாம். சுற்றிட்டு தான் அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ண போகிறாங்களாம், தாலி கட்ட போகிறாங்களாம். வேறு லெவல்மா, வேறு லெவல். இன்னொரு விஷயம் என்னன்னாங்க, இவனுக்கு ரெட் கார்டு வாங்கியிருக்கும் போது கவின் இருக்கார் பாருங்க, ஆக்டர் கவின் கால் பண்ணி கன்சோல் பண்ணியிருக்காரு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா போத்தனும் ஜானும் ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான் கடைசி வரைக்கும் அவங்க கூட இருந்து ரெட் கார்டு வாங்கினதுலேருந்து கூடவே இருந்து அவன் மனசெல்லாம் இது பண்ணி உண்மையிலே எங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தாங்க, உண்மையிலே வேறு லெவல். அப்புறம் வந்து கானா வினோத் வந்து பற்றி பேசும்பொழுது ஸோ ஒரு மாதிரி கண் கலங்குறான். ஏன்னா அவன் வந்து முத்தம் கொடுத்தான், ஏன்னா அவன் வந்து ஒரு ட்ரூ ஃப்ரெண்டு எனக்கு அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே இவனும் கண் கலங்கிட்டான். யார்? கமருதீன் கண் கலங்கிட்டான். நிறைய பேர் பாருக்கு எகெயின்ஸ்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அவளை ட்ரை பண்ணி இவனை வந்து அது சேராத, பண்ணாத, போவாத, பார்வோட நீ சேர்ந்தினா அழிஞ்சிருவ, பார்வோட நீ கல்யாணம் பண்ணினா உன் வாழ்க்கை அழிஞ்சிரும், அது கூட போவாத, அது கூட சேராத, அதனால தான் இப்படி அழிஞ்ச, அப்படி இப்படி இப்படின்னு என்னென்னமோ வந்து பேசுனாங்க. ஆனால் நான் எதுக்கும் தளரவே இல்லை. I don't listen all the stupid peoples voice out அப்படிங்கிற மாதிரி யார் பேச்சையும் நான் கேட்கல. பாரு எனக்கு வந்து உண்மையாக இருந்திருக்கா. நான் வெளில வந்து பார்க்கும்போது பாரு அவ்வளோ சின்சியராக இருந்திருக்கா. இந்த பலூன் அக்கா தான் என்னை ஏமாற்றி balloon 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 என்னை தெரிய வச்சு என்னை ஏமாற்றிருக்கா. அவள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி கழுத்தறுத்துட்டா. ஆனால் பாரு எனக்கு உண்மையாக இருந்தா, உண்மையாக இருந்தனால தான் கடைசி வரைக்கும் எனக்கு உண்மையாக இருந்தா அப்படிங்கிற மாதிரி கமருதீன் உண்மையிலே வேறு லெவலுங்க, வேறு லெவலில் நின்ட்டான். பாருவுக்கு சொல்லிட்டான், கெரியர் தான் ஃபஸ்ட்டு, ட்ராவல் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி க்ளீனாக சொல்லிட்டான். நான் மட்டும் உள்ளே இருந்திருந்தேன்னா வினோத்து பொட்டி எடுத்திருக்க விட்டுருக்கவே மாட்டேன். நானும் பாருவும் உள்ளே இருந்திருந்தா வினோத்து பொட்டி எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. நான் பொட்டி எடுக்க விட்டுருக்கவே மாட்டேன் அவனை. ஆனால் எடுத்துட்டான். கூட இருந்தது அங்கே இருந்தது நரி கூட்டம், பலூன் கூட்டம், பீடி வாய் கூட்டம், இந்த ஆனியன் ஸ்டார் கூட்டம், வக்ரம் கூட்டம், இவங்கெல்லாம் எப்படி நடிப்பு அரைக்கி 2.0, இவங்கெல்லாம் எப்படி இவனை தான் எடுத்துகிட்டு போகணுங்கிறது மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. சில கூட்டங்கள் என்னென்னா என்னை வந்து பாருவோலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி டிவைட் பண்ணுறதுக்கு நிறையா பார்த்தாங்க. ஆனால் எனக்கு பாரு மேட்டர்ஸ்பா, எனக்கு பாரு வேணும், I need பாரு. பாரு நான் உயிருக்கு உயிராக காதலிச்சிருக்கேன், உள்ளே சொல்லியிருக்கேன் நான் ரேஷன் கார்டு எடுக்கிறேன்னு. ஸோ நான் வெளியில் வந்து கல்யாணம் தான் பண்ண போகிறோம், கெரியரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி. கமரோ அவ்வளோதான்டா, நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கோங்க, சீக்கிரமே வந்து கெரியரில் நல்லா வாங்க, சீக்கிரமே ட்ராவல் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அந்த லாக்ஸை நாங்கள் பார்க்கணும். முதல்ல யூடியூப் சேனல் சொன்னீங்கல்ல, அந்த யூடியூப் சேனலை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கள். அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி இன்னும் நல்லாயிருக்கும்.
அதாவது வாட்டர்மெலன் வெளியே போகிறதுக்கு வந்து கானாவித் தான் காரணம், அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை அதை நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், வாட்டர்மெலன் வெளியே போனதுக்கு வாட்டர்மெலன் தான் காரணம், வாட்டர்மெலன் நானும் வந்து ஒரு ஜாலியான பிரதர்ஸ் மாதிரி, அவர் எனக்கு நிறைய டிப்ஸ்லாம் கொடுப்பாரு, வெளியில் போய் எப்படி பண்ணணும், இது பண்ணு, அப்படியே செலவு பண்ணிட்டே சுற்றாமல் ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணு, ஒரு மாதிரி சொத்து சேர்த்து வை, எல்லாமே எனக்கு கொடுப்பாரு. நான் அவரை பேசியிருக்கேன், திட்டியிருக்கேன், அவரும் என்னை திட்டியிருக்காரு. ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து நாங்கள் ஒரு பிரதர்ஸ் மாதிரி தான் இருந்தோம் உள்ள அப்படிங்கிற மாதிரி வேறு லெவல் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காமா, வேறு லெவல். இன்னொன்று வந்து கன்ஃபர்ம் பண்ணிட்டாங்க, பாரு வந்து என்னை வந்து பேட் டச் பண்ணனு எந்த இடத்துலையுமே சொல்லவே இல்லை உள்ள. அது வந்து திவாகர்கிட்ட போய் கேம் ஆடும் பொழுது, அண்ணே இவன் வந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணானே அப்படின்னு தான் சொன்னிச்சே ஒழிய பேட் டச்னு எந்த இடத்துலையுமே வந்து பாரு மென்ஷன் பண்ணவே இல்லை. இங்கே உள்ளவங்க வெளியிலேருந்து வந்து உள்ளே சொன்னவங்க இவங்க சுற்றி விட்ட வேலை தான் அது அப்படிங்கிற மாதிரி அதையும் சொல்லிட்டான். பாரு வந்து எனக்கு உண்மையாக இருந்திருக்கு. Someone who was sincerely loyal to Kamaruddin, அது பாரு தான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக சொல்லிட்டாங்க. வேற லெவல், வேற லெவலில் வந்து கமருதீன் வந்து எல்லார் மனசுலையும் நின்ட்டான். Paru fans, Bigg Boss fans, Kamru fans எல்லார் மனசுலையும் நின்ட்டாங்க. சூப்பரான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கான். உண்மையிலே வந்து எல்லாரும் ஒன்றா கொடுப்பாங்கன்னு நினச்சோம்ல. ஸோ தனித்தனியாக, ஏன்னா கமரு ஃபேன்ஸும் அதிகமாக வந்திருக்காங்க, ஹால் பத்தலை. பாரு ஃபேன்ஸும் கொடூரமாக அதிகமாக வந்திருக்காங்க. ஸோ ரெண்டையும் ஒரே இடத்துல வச்சோம்னா, ஒரே நேரத்தில் வச்சோம்னா பத்தாது. ஸோ ஓப்பன் கிரவுண்டில் தான் வைக்கணும், அவ்வளோ கூட்டம். அதனால தான் தனித்தனியாக ஃபஸ்ட்டு கமரு ஃபேன்லாம் வாங்க, ஃபேன்ஸ்லாம் வாங்க, அவங்க தனியாக வந்து போய் முதல்ல மீட் பண்ணுங்கள். அடுத்து பாரு ஃபேன்ஸ்லாம் வாங்க, அப்புறம் மீட் பண்ணுங்கள் தனியாக. அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா போகும்போது மொத்தமாக வெளியில் வந்து எல்லாரையும் மீட் பண்ணி ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு போயிடலாம். அதான் பிளான். ரொம்ப டிலே ஆயிருக்கு. அதான் ஒரு ஹைப் ஏற்றி நிறைய பேர் வந்து இன்னும் டிக்கெட் வாங்கினவங்களாம் நிறைய பேர் வராமல் இருந்திருக்காங்க. லேட் ஆயிடுச்சு, தூரமாக இருக்கனால நிறைய பேர் வந்து சேர்கிறதுக்கும் லேட் ஆயிடுச்சு. அதோட கமரு வர்றதுக்கு வெயிட் பண்ணி அப்படி ஒரு மாதிரி ஹைப் ஏற்றி மாஸ் ஏற்றி ஒரு மாஸ் மொமெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணி பயங்கரமாக வந்திருக்காங்க. ஸோ வேறு லெவலுங்க கமருவோட இன்டர்வியூ வந்து சூப்பர் சாட்டிஸ்ஃபைட். எவ்வளோ பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க பாருங்க பார்வை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு. பார்வை டிவைட் பண்ணி அப்படியே பிரிச்சிடலான்னு பார்த்துருக்காங்க. அதில் மொதல் ஆள் யார்? திவ்யா, திவ்யா பீடி வாயி, பீடி வாயி. அடுத்து கானா வினோத். அவர் வந்து கோவத்தில் பண்ணார். ஏன்னா உள்ள சண்டை நடந்துச்சுல பாரு கூட, அந்த வன்மத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா, அவனை கல்யாணம் பண்ணிக்காத நீ அழிஞ்சிருவ, பீடி வாயி கல்யாணம் பண்ணிக்காத அழிஞ்சிருவேன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் செருப்படி, செருப்பு எடுத்து சாணியை முக்கி செருப்பை எடுத்து அடித்தா அப்படி இருக்கும், மூஞ்சிலேயே அடித்தா அப்படி இருக்கும், அந்த பேசின வாயிலே அடித்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அடி தான் கமரு கொடுத்துருக்கான். வேற லெவல் கமரு, இதை தான் எதிர்பார்த்தோம். வேற லெவல் சம்பவமாக இருக்காது. வேற மாதிரி வேற மாதிரி கல்யாணம் பண்ணுங்கடா, சீக்கிரம் பண்ணுங்க பண்ணுங்க, கிளம்புங்க, முதல்ல டிராவல்ஸ் கிளம்புங்க. ஒரு நல்ல நல்ல நாடுகளுக்கு போய் வந்து ஒரு டூரு, பயங்கரமான ஒரு வேர்ல்டு டூர் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க.